லல்லி நர்ஸ். சொல்லுங்க கோமலா டாக்டர்.
எத்தனை நேரம் சொல்றேன் என் பேரை சொல்லி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு. Call me doctor ma'am.
Okay doctor ma'am.
போய் பேஷண்ட் எல்லாம் வர சொல்லுங்க.
எல்லாத்தையும் ஒட்டுக்கா வர சொல்லுமா, ஒவ்வொருத்தவங்களா வர சொல்லுமா?
என்னம்மா கேள்வி இது? ஒவ்வொருத்தவங்களா வர சொல்லுமா?
டாக்டர் நிறைய பேர் வந்திருக்காங்க, நம்ம சாப்பிட்டுட்டு ஆரம்பிக்கலாமா? நான் சிக்கன் பிரியாணியும் சிக்கன் சுக்காவும் எடுத்து வந்திருக்கேன்.
ஏமா இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ள சாப்பிடணுமா? போய் கூட்டு வா போ.
எங்கள் அம்மா ஆசையாக செஞ்சு கொடுத்தாங்க.
பத்தாவது கூட முழுசா முடிக்காத உன்னை நர்ஸா வச்சிருக்கேன்ல, நீங்க அதை பத்தி தான் பேசுவேன். ம் சொல்லுங்க, என்ன பிரச்சனை தம்பிக்கு? தம்பியோட அம்மா வரலைங்களா?
டாக்டர் பார்த்து பேசுங்க, நான் தான் பையனோட அம்மா. கொஞ்சம் லேட்டாக பேசிட்டேன் அவ்வளோதான். சொன்னா எங்க டாக்டர் கேட்குறான்?
சாரிம்மா, என்னம்மா அவன் கேட்கல?
மழையில நினையாதடா நினையாதான் படிச்சுட்டு சொன்னேன், கேட்கவே இல்லை. இப்போ மழையில நினைஞ்சு பாருங்க, சளி பிடிச்சிருக்குது, காய்ச்சல் வந்துருச்சு.
சரி இருங்கம்மா, அதெல்லாம் எல்லா சின்ன பிள்ளைங்க செய்யறதா, நான் செக் பண்றேன் இருங்க.
அதெல்லாம் ஒன்றும் செக் பண்ண வேணாம் டாக்டர், நான் தான் சொல்றேன் காய்ச்சல், ஒரு ஊசி ஒன்று போட்டு அனுப்புங்க, நான் போறேன்.
ஏம்மா அப்படி செக் பண்ணாமலாம் ஊசி போடக்கூடாதுமா.
டாக்டர் நான் பையனோட அம்மா, எனக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு. நான் சொன்ன மாதிரி ஊசி போட்டு அனுப்புங்க.
ஐயோ
இப்போ நீங்க ஊசி போடுறீங்களா இல்லை நானே ஊசி போட்டா? நான் சொன்ன இன்ஜெக்ஷன் கொடுங்க.
ஐயோ வேணாமா வேணாமா. நர்ஸ் அந்த பக்கம் கூட்டு போயிட்டு ஒரு ஊசி ஒன்று போட்டு அனுப்புங்க போங்க.
Okay doctor.
என்னம்மா இது, அவங்களே என்ன பிரச்சனை சொல்றதுக்கு அப்புறம் நான் எதுக்கு இருக்கேன்?
டாக்டர் பிரியாணி.
நெக்ஸ்ட். அம்மா என்னம்மா பேஷண்ட் கையில?
டாக்டர் நான் சொல்ல சொல்ல கேட்காம எடுத்து வராரு டாக்டர்.
சரி சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
டாக்டர் இந்த மழை காலத்தில் குடிக்க வேணாம் கேட்கவே மாட்டேங்கிறாரு டாக்டர், சும்மா குடிச்சிட்டே இருக்கார் டாக்டர்.
ஓ அப்ப வெயில் காலத்துல குடிச்சா பரவாயில்லையா?
விடுங்க டாக்டர், அவளுக்கு தெரியல. இது காய்ச்சி தானே வருது, காய்ச்சி எது குடிச்சாலும் ஒன்றும் ஆகாதுங்கிறது அவளுக்கு தெரியவே இல்லை. நீங்க என்ன சொல்றீங்க?
புரியல.
இல்ல டாக்டர், நீங்க தானே மழை காலத்துல தண்ணினாலும் காய்ச்சி தான் குடிக்கணுங்கிறீங்க. நான் இந்த தண்ணி காய்ச்சின தண்ணியே குடிக்கிறேன்.
பாத்தீங்களா டாக்டர், பாத்தீங்களா டாக்டர், என்னால் இவன் கூட வாழவே முடியாது டாக்டர்.
ஏய், நீ யாரு சொல்றது வாழ மாட்டேன்னு? இப்ப நான் சொல்றேன், உன் கூட என்னால வாழ முடியாது. டாக்டர் எங்க கையெழுத்து போடணும்னு சொல்லுங்க, கையெழுத்து போட்டு டைவர்ஸ் கொடுத்துட்டு அனுப்பிட்டே இருக்கேன்.
ஐயோ கோர்ட்டுக்கு போறது இங்கே வந்திருக்குதே.
டாக்டர் நீங்களே பாருங்க, நான் இவ்வளோ மாடனா இருக்கேன், ஒரு குடிகாரன் என் தலை கட்டி வச்சிட்டாங்க டாக்டர்.
என்னம்மா சீட்டு?
என்னது டாக்டர்?
உங்க ரெண்டு பேத்தையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கோர்ட்டுக்கும் போக சொல்லி எழுதியிருக்கேன், போங்க.
சரிங்க டாக்டர். யோ வாயா போலாம்.
முடியல.
டாக்டர் பிரியாணி இன்னும் முடியல, அப்படியே தான் இருக்குது, சாப்பிடலாமா?
இவன் வேற. நெக்ஸ்ட். ஐயோ என்னாச்சு தம்பி, எங்க போய் விழுந்தீங்க? அதெல்லாம் எங்கேயும் போய் விழல டாக்டர். அப்புறம் என்ன முகம்லாம் காயம்? நீங்க ஒரு கையெழுத்து போடுங்க டாக்டர், சரியாயிடும். What doctor, இன்னைக்கு நான் ஸ்கூல் லீவ் போட்டிருக்கேன். நான் ஸ்கூலுக்கு போனா எனக்கு டாக்டர் சர்டிஃபிகேட் கேட்பாங்க, கையெழுத்து போட்டு கொடுங்க. ஏன் என்ன எக்ஸாமு? Maths doctor. குடு, மேக்ஸ் எக்ஸாம் அதனால கையெழுத்து போட்டு தரேன். Thank you so much doctor. பார்த்தீங்கன்னா உடனே சரியாயிடுச்சு. ஏய் நீங்க எங்கடா இருக்கீங்க? பா 100 ரூபா அங்கே கட்டிட்டு போ, நீங்கள் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணல. ஓகே ஓகே டாக்டர், 500 ரூபா வச்சுக்கங்க.
டாக்டர் வயிறு கபகபங்குது.
நெக்ஸ்ட். எங்க சார் என்ன அழுவுறீங்க? சார் அழுவாம சொல்லுங்க, அப்பதான் தெரியும். நர்ஸ் என்னால் முடியல, இவரை போய் ஃபுல் பாடி செக்அப் பண்ணுங்க.
டாக்டர் மேம் ஃபுல்லாக செக் பண்ணியாச்சு, அவர் உடம்புல எந்த ப்ராப்ளமும் இல்லை.
யோ, அதான் இந்த ப்ராப்ளம் இல்லையா? அப்புறம் அழுதுட்டே இருக்க?
எனக்கே தெரியும் டாக்டர்.
அப்ப சொல்லி தொலையேன்.
என் முடி ரொம்ப கொட்டுது டாக்டர், அதனால தான் துண்டை சுத்தி வச்சிருக்கேன்.
ஒண்ணு பண்ணு.
சொல்லுங்க டாக்டர், சொல்லுங்க.
மொத்தமா மொட்டை அடிச்சுக்க, முடி கொட்டவே கொட்டாது. இன்னில இருந்து என் கிளினிக் காலை வரை என்று மூடப்படுகிறது.
Doctor, chicken biryani.